₹1 கோடி மேல போன பிட்காயின் விலை இப்போ 30% சரிஞ்சிருக்கு. நம்ப முடியல. உங்க பணத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் இது. புது தங்கம்னு சொன்னாங்களே, அதோட உண்மை நிலைமை என்னன்னு பாருங்க. இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க? தங்கத்தை விடுங்க, பிட்காயின் தாண்டா புதிய தங்கம், அதுதான் இனி ட்ரெண்டிங்னு இளைஞர்கள் மத்தியில ஒரே பேச்சு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? 2025 ஸ்டார்டிங்ல படுவேகமா ஏறின பிட்காயின் இப்போ திடீர்னு ஒரு அடி. ₹1.10 கோடி தொட்ட பிட்காயின் இப்ப வரைக்கும் சுமார் 30% வரைக்கும் சரிஞ்சு வெறும் 81 லட்சத்துல வர்த்தகமாகுது. மத்த எந்த முதலீடும் இவ்ளோ குறுகிய காலத்துல இப்படி மோசமா சரியல. பல பேர் போட்ட பணம் என்ன ஆச்சுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் சென்னையிலையும் நிறைய இளைஞர்கள் இதுல முதலீடு செஞ்சாங்க. ஆனா தங்கம் விலை இந்த வருஷம் 60% ஏறி நிக்குது. அப்போ நிஜமான பாதுகாப்பான முதலீடு எது? அப்போ பிட்காயின் சப்போர்ட்டர்ஸ் என்ன சொன்னாங்க? தங்கமெல்லாம் பழங்காலத்து முதலீடு, இனிமே பிட்காயின் தாண்டா கிங்னு சொன்னவங்கெல்லாம் இப்போ வாயழைச்சு போயிருக்காங்க. அடடா, இதுதான் நிலைமை. பெரிய பொருளாதார வல்லுநர்களான வாரன் பஃபெட், ஆனந்த் சீனிவாசன் போன்றவங்களாம் என்ன சொன்னாங்க? பிட்காயின் ரிஸ்கான முதலீடு நான் திரும்ப திரும்ப எச்சரிச்சாங்க. ஆனா பல பேரும் அவங்க பேச்சை கேட்கல. உலகில் உள்ள எல்லா பிட்காயின்களையும் கொடுத்தாலும் நான் $25க்கு கூட வாங்க மாட்டேன்னு வாரன் பஃபெட் சொன்ன அந்த வார்த்தை இப்போ பலருக்கும் ஞாபகம் வரும். அப்போ கிரிப்டோ ரூல்ஸ் ஈஸியான போதும், ட்ரம்ப் சப்போர்ட் பண்ணும் போதும் ஏன் இந்த சரிவு? இதுதான் முதலீட்டு உலகம். அவசரப்பட்டு யாரும் புது ஆப்ல மாட்டிக்க வேண்டாம். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நிபுணர்கிட்ட ஆலோசனை கேட்கறது தான் எப்பவுமே நல்லது. இவ்வளோ பெரிய சரிவுக்கு பிறகும் நீங்க இன்னும் பிட்காயின்ல முதலீடு பண்ணுவீங்களா? கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை சொல்லுங்க. இந்த முக்கியமான தகவலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய தங்கம்னு சொன்ன கதை இப்போ இப்படி ஒரு முடிவா?